எத்தனை கால வாழ்ந்தாலோ தெய்வ மகனே, எத்தனை கால வாழ்ந்தாலோ தெய்வ மகனே, எத்தனை கால வாழ்ந்தாலோ தெய்வ மகனே, எத்தனை கால வாழ்ந்தாலோ தெய்வ மகனே. அதா சக்கோ, அதா சக்கோ, அப்படியே நீ நடந்த வழிக்கே தெய்வ மகனே, மாடோட்டி போகேனோ தெய்வ மகனே. அதா சக்கோ, அதா சக்கோ, அதகா சக்கோ, அப்படி போடு, போடு.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருளர் இனத்தை பத்தி, அவங்க இருக்கிற இடத்த பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா, இந்த ஊர் பேர் என்னங்கண்ணா?
ஆமா அண்ணா, இது வந்து பெட்டதம்மன் குடியிருப்புண்ணா.
சரிங்க.
இந்த ஊர் பேருண்ணா.
இது எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
இது வந்து கட்டாஞ்சி மலை அடிவாரத்துல வந்து அமைஞ்சிருக்குது. காரணம் என்னன்னா, நாங்க இந்த கட்டாஞ்சி மலைக்கு மேல இருந்தோம் நாங்க.
நீங்க அங்க இருந்தீங்களா?
ஆமா.
சரி, சரிங்க.
எங்க தாத்தா அவங்க எல்லாருமே வந்து அங்க இருந்தாங்க. எங்க அப்பா அவங்க எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க.
ஓ, இந்த மலை மேலதான் அது இருக்குங்களா?
ஆமாண்ணா. அது இல்லாம நாங்க இருந்ததுக்கு வந்து காடு இருக்குது, வீடு இருக்குது. நாங்க இருக்கும்போது ஒரு ரெண்டு புளிய மரம் இருந்தது, அதுவும் இப்போ இருக்குது. எங்களுக்கு 100 ஏக்கராவுக்கு மேலேயே மட்டமான இடம் தான். ஒரு 100 ஏக்கராவுக்கு மேலே எல்லாருக்குமே காடு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமா.
இப்போ மேல மக்கள் இன்னும் இருக்காங்களா இல்ல?
இல்ல, எல்லாருமே கீழே வந்துட்டோம்.
இப்போ மேல யாருமே நீங்க ஏதாவது போய் பார்த்திருக்கீங்களா இது வரைக்கும் மேல?
யாருமே இல்லை. நாங்க இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கடிக்கு போயிட்டு வருவோம்னா.
சரிங்க.
ஆனா இப்போ வந்து போறதே இல்லை. ஏன்னாக்கா இந்த 10 வருஷத்துலதான் யானை வருது.
சரி, சரிங்க.
இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா அவங்க வாழ்ந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யானை வந்ததே இல்லை.
சரிங்க.
ஆனா அந்த நாட்கள்ல எல்லாம் இந்த ஓரத்துல எல்லாம் தண்ணி இருக்கும்.
சரிங்க.
இப்ப நம்ம இதுல நடந்து போனாலே அங்கேயும் தண்ணி இருக்கும்னா.
சரிங்க.
அப்போ இதுக்கு மேல போனா அங்கேயும் தண்ணி இருக்கும்.
ஓ, சரி.
அப்போ இந்த ஓரத்துல போனாக்கா அங்கேயும் தண்ணி இருக்கும். இங்கெல்லாம் ஒவ்வொரு ஊத்துகள் இருந்துட்டு இருந்தது.
சரிங்க.
அப்போ அந்த சைடு போனாக்கா அங்கேயும் தண்ணி இருக்கும்.
சரிங்க.
அந்த சைடு பக்கத்துல போகும்போது அங்க பெட்டதம்மன் கோயில் இருக்கு.
அங்க கோயில்
ஆமா, கோயில் இருக்கு. அந்த கோயில் பக்கத்துல இப்பவும் ஊத்து இருக்கு.
சரிங்க. இப்போ தண்ணி இருக்குங்க?
இப்ப மேல தண்ணி இருக்குது. மேல நாங்க கீழே வந்ததுக்கு அப்புறம் இப்ப மேல தண்ணி இருக்கிறதுனாலதான் யானை, மானு, இது காட்டெருமை எல்லாமே மேல இருக்கு.
சரிங்க. அப்படிங்களா? இப்போ இந்த பக்கம் ஏதாவது இந்த யானை தொந்தரவு, இந்த காட்டெருமை ஏதாவது இந்த பக்கம் வருங்களா நீங்க இருக்கிற சைடு?
யானை இருக்கு, வரும். ஆனா வந்து நம்மளுக்கு தொந்தரவு பண்ணது இல்லை.
சரிங்க.
என்னன்னா அது வந்து உணவை தேடி வருது. அது உணவுக்காக அது எங்கேயோ போய் எங்க கிடைக்குமோ அங்க போயிருது. ஆனா நம்ம கிட்ட வர்றதுல இது நாள் வரைக்கும் நாங்க இங்கதான் இருக்கிறோம்.
சரிங்க.
ஆனா இது பக்கத்துல உள்ள நம்ம ஆட்கள் தான், நம்ம மக்கள் தான் இருக்கிறாங்க.
அவங்க இந்த பக்கம் இருக்காங்க.
ஆனா அவங்க இதுல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தானே.
அப்போ இந்த வழியா போனா அவங்க ஊர் இருக்குங்களா?
போய் ஆமா இருக்குது.
இந்த காட்டுக்குள்ளேயுங்களா?
ஆமா, இது இது இந்த இந்த பக்கத்துல தான் இருக்குது.
சரி சரிங்க.
இதே மாதிரி நிலத்தை வந்து வேற ஒரு கவுண்டர் அவங்க அவங்க நிலத்தை வாங்கி அவங்க பண்டைய காலத்துல என்ன சோளம் விதைச்சாங்க, ராகி அந்த மாதிரி எல்லாம் விதைச்சாங்க இல்லைங்களா?
சரிங்க.
அந்த மாதிரி அவங்களும் வாங்கி விதைச்சு இந்த பருவமழைக்கு விதைப்பாங்க.
சரிங்க.
அப்போ அவங்க விதைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ராகியை சாப்பிட்றதுக்கு, அந்த சோளம் இதை சாப்பிட்றதுக்கு அந்த ஊருக்கு போகும்.
ஓ!
ஆனா இது எங்க ஊரை கிராஸ் பண்ணி தான் போகும்.
ஓகே, ஓகேங்க. ஆ.
ஆனா இந்த ஊருக்குள்ள வந்து எந்த விதத்துல கலாட் பண்ணதில்லை இது இது வரைக்கும்.
சரிங்க. ஆ.
ஆனாலும் இந்த இந்த வழியில வரும், அதே மாதிரி அந்த வழியில அப்படியே சுத்தி போகும். ஆனா ஊரை சுத்தி போகும்.
அப்படிங்களா? ஆ.
ஆனா நம்ம கிட்ட வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணதில்லை.
ஆ. சரி, சரி. இங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன வேலைண்ணா செய்றாங்க?
இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இந்த தோட்டத்துல போய் தோட்ட வேலை தானே.
ஆ.
தோட்டத்துல பூ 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 போட்டிருந்தா பூ போட்டிருக்கிறாங்க.
சரிங்க.
தோட்டத்துல போய் பூ எடுப்பாங்க.
ஆ.
அப்ப களை வெட்டுற மாதிரி இருந்தா களை வெட்டுறதுக்கு போவாங்க.
சரிங்க.
இந்த விவசாய வேலைக்கு மத்தவங்க மத்தவங்க தோட்டத்துக்கு தான் போவாங்க.
சரி, சரிங்க.
அப்போ நாங்க ஒரு சில வாலிபர்கள் வந்து வெளியே கொஞ்சம் டவுனுக்குள்ள போறதுனால நாங்க வந்து இந்த பெயிண்டிங், அப்போ கட்டட வேலை, அந்த மாதிரி வேலைக்கு, அப்போ இந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போய் இப்போ போய் பழகிட்டோம் நாங்க.
ஆ. சரிங்க. ஆ. ஆ. சரிங்க. இப்போ வருமானம் உங்களுக்கு எல்லாம் போதுமான வருமானம் இருக்குங்களா?
கண்டிப்பா நாங்க வந்து வெளியே போகும்போது தான் பணங்கிறது ஒண்ணு இப்படி இருக்குது, இப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறோம்.
ஆ.
நாங்க நிறைய நாள் நாங்க யோசனை பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
இதே தாத்தாவங்களை போல நாமளும் மலையில இருந்திருந்தா நம்ம இன்னமும் அப்படிதான் இருந்திருக்கலாம்.
சரி, சரி.
இப்படி ஒரு உலகம் இருக்குதுங்கிறத இப்போ நமக்கு தெரியாமையே போயிருக்கும்.
ஆ.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து கொஞ்சம் டீசெண்டா மாறிட்டாங்க, நல்லா ரிச்சா மாறுறாங்க.
ஆமாங்க. ஆ.
இப்போ நம்ம வந்து வேற மாதிரி யோசிக்கிறோம். இப்போ நாங்களாம் 7வது 8வது தான் படிச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம பையங்களாம் வேற மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறோம்.
ஆ.
ஆனா எங்க இப்ப சித்தப்பா அவரெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அவங்க பசங்களை வந்து வக்கீல், வாத்தியார் அந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்கிறார்.
சரிங்க. ஆ. ஓகே, ஓகேங்க.
அப்போ அவங்க வந்து அந்த எஜுகேஷன் வந்து வேணும் அப்படிங்கிறதுனால அப்படி போயிருக்கிறாங்க.
ஆ.
இப்ப அடுத்த கட்டமா பார்க்கும்போது யாருமே வந்து கூலிக்கு தான் போகணுங்கிறத காட்டிலும் அடுத்து பெட்டரா படிக்கணுங்கிறத யோசிக்கிறாங்க.
ஆ. சரி, சரி. இப்போ விவசாயம் நீங்களே தனியா பண்றீங்களா? இல்ல எப்படிங்கண்ணா?
இல்லைண்ணா, நாங்க யாருமே இப்ப வந்து அந்த விவசாயத்தும் பண்றது இல்லை. ஏன்னா நமக்கு நிலம் இல்லை, எதுவுமே இல்லை.
சரிங்க. ஆ.
இப்ப நம்ம வந்து அதை செய்ய முடியாது அப்படின்ட்டு நம்ம அன்றாட கூலிக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த வழியில வரும்போது பார்த்தேங்க, ரோடெல்லாம் இருக்கு. பஸ் வசதி ஏதாவது இருக்குங்களா?
இல்ல பஸ் வசதி இல்லைன்னா நாங்க அங்கிருந்து நடந்தே வந்துருவோம்.
ஆ. ஓ! எவ்வளோ கிலோமீட்டருங்க அங்கிருந்து இங்க உள்ள வர்றதுக்கு?
அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்ண்ணா.
1.5 கிலோமீட்டர்.
ஆமா, பிரச்சனை இல்லை.
ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க வர வழியில. ஆ.
பக்கத்துல எல்லாம் தோட்டம் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடுறோம்.
சரிங்க. நீங்க சாமியெல்லாம் எப்படிங்கண்ணா? எங்க நீங்க போய் கும்பிடுவீங்க?
நாங்க சாமி அப்படின்னாக்கா இப்போ சாமியா பாக்குற விஷயங்கள் அப்படின்னாக்கா எங்க ஆட்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு கல்லை வச்சோ இதை வச்சோ வந்து எப்பவுமே வணங்கவே மாட்டாங்க.
சாமியா பார்க்குற விஷயங்கள். ஆ. சரிங்க.
எங்க தாத்தா அவங்க எல்லாமே வணங்கினது வந்து எப்படின்னாக்கா இயற்கையை மட்டும்தான் வணங்குவாங்க. காலையில எந்திரிச்சாமே சூரியனை வழிபடுவாங்க.
சரிங்க.
அப்போ காத்தை வழிபடுவாங்க.
ஆ.
ஒவ்வொரு அந்த பூதங்களை மட்டும்தான் வழிபடுவாங்க. அவங்க செத்தவங்களுடைய ஆவியை கும்பிடுவாங்க.
சரிங்க.
அப்படிதான் எங்க அவங்க எல்லாருமே இருந்தாங்க.
ஆ.
ஆனா அதுக்கப்புறம் இருக்க இருக்க என்னன்னா சாமின்னாக்கா வந்து ஒண்ணு கல்லை வச்சாதான் சாமி வரும் அப்படின்ட்டு உருவாக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
சரிங்க. சரி, சரிங்க.
அப்ப அதுல இருந்து வந்து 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 இப்ப எல்லாருமே இப்போ அந்த அவங்க தாத்தா அவங்க காலத்துல இருந்து எங்க அப்பா அவங்க காலத்துக்கு வரும்போது இப்படி மாறிட்டாங்க, மாறிடுச்சு.
ஆ. மாறிடுச்சுங்க.
அப்போ நம்முடைய குலதெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வங்கிறத எல்லாரும் கேட்டாக்கா யாருமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
மேக்சிமம் யாருமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து என்னமா நமக்கு பத்திரகாளி அது இப்பத்த காலத்துல தான் கிரியேஷன் பண்ணிக்கிட்டது.
சரி, சரிங்க. ஆ. இப்ப அவங்களா இது பண்ணிக்கிறாங்க. சரி, சரி. ஆ.
ஆனா இப்ப எனக்கே வந்து கேட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படின்னாக்கா எனக்கு தெரியாது.
சரி, சரிங்க.
எங்க அப்பாவை கேட்டீங்கன்னா தெரியாது, எங்க தாத்தா அவங்களை கேட்டீங்கன்னா தெரியாது.
ஆ. சரிங்க.
ஆனா எல்லாருமே வந்து இயற்கையை மட்டும்தான் வழிபடுவாங்க. இப்ப என்னன்னா எங்க தாத்தா அவங்க எல்லாம் வந்து இந்த காட்டுல வேலை செய்யும் போது காட்டுக்கு படையல் வைப்பாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க. ஆ.
அப்ப காட்டு சாமியை மட்டும்தான் கும்பிடுவாங்க, இவ்வளவுதான்.
சரிங்க. ஆ.
மற்றபடி எதுவுமே வந்து சிலை வழிபாடுகள் எதுவுமே இல்லைன்னா.
எதுவுமே இல்லைங்க.
ஆமா, இப்ப வந்து எல்லாரும் சாமி அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே சாமி கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போங்க? ஆ.
எல்லாரும் எல்லா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க, எல்லாம் இது பண்றாங்க, கும்பிட்டு தானே இருக்கிறோம்.
ஆ. சரி, சரிங்க. சரிண்ணா. இந்த காட்டை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஏதாச்சும் இந்த மிருகங்கள் உங்களை தாக்கி இருக்கா? இல்ல ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குங்களா?
மிருகங்கள் தாக்குச்சு அப்படின்னாக்கா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைண்ணா.
சரிங்க.
என்னன்னா இந்த மலை வந்து நான் சின்ன வயசா இருக்கும்போது, இப்ப எனக்கு வந்து 40-41 வயசு ஆச்சுன்னா, நான் சின்னதா இருக்கும்போது ஒரு அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி கல்லு தான்.
ஆ. சரிங்க. ஆ.
இந்த மலை ஃபுல்லாவே ஃபுல்லா கல்லாக தான் இருக்கும்.
சரிங்க. ஆ.
ஆனா இந்த இப்ப இருக்குது இல்லைங்களா, இந்த மர செடி கொடிகள் எல்லாமே இப்ப இன்னைக்கு மரமா இருக்கிற காரணம் அன்னைக்கு ஃபாரஸ்ட்காரங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாங்க. சரிங்க.
என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த பூராவே வந்து மரங்கள் எல்லாம் நட்டாங்க.
ஆ. ஓ! ஃபாரஸ்ட்காரங்க தான் நெட்டாங்களா?
ஃபாரஸ்ட்கார நட்டாங்க.
சரி, சரிங்க.
அது வரைக்கும் இந்த கள்ளி மரம் தெரியுங்களா, இந்த மரம் இப்ப எங்க இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு போயிருச்சு.
ஆமாங்க.
அந்த கள்ளி மரத்துலதான் நாங்க எங்க அம்மா அவங்க எல்லாம் வந்து கள்ளி மரத்தை செமந்துட்டு வந்து வெட்டி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு பண்ணுவாங்க.
ஆ. ஓ!
அந்த அளவுக்கு இந்த மரமே கிடைக்காது.
சரிங்க.
அப்போ இந்த அரப்புன்னு சொல்லுவாங்க, அந்த அரப்பு மரம் தான் அதிகமா இருக்கும்.
சரிங்க.
அப்போ இந்த அரப்பு மரம் அரப்பு இருந்திருந்தாலே நாங்க அப்போ வந்து பறிக்கிறதுக்காக இந்த மலையை ஃபுல்லா சுத்துவோம் இருக்காது.
ஓகே, ஓகேங்க. ஆ. சரிங்க.
அப்பெல்லாம் இந்த மரம் இருந்திருந்தா நாங்க அப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்போம்.
ஓ! சரி, சரிங்க.
அப்பெல்லாம் இல்லை.
ஆ.
அப்பெல்லாம் சின்ன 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 செடிகளை கூட இல்லைன்னா எங்க அந்த சைடு தான் போகணும்.
சரிங்க.
வேற ஒரு மலைக்கு போனாதான் வந்து இந்த மலை வந்து பாலமலையோட ஜாயிண்ட் ஆகும்.
ஓகே.
அந்த மலைக்கு போனாதான் வந்து அந்த இதே கிடைக்கும். அவ்வளவு தூரம் போயிட்டு வந்து தான் அந்த அரப்பை எடுத்துட்டு வந்து ஒரு மூட்டை கொண்டு போய் வித்துட்டு கொண்டு வருவாங்க. 20 ரூபா, 30 ரூபா அப்போ அப்படி வித்துட்டு வருவாங்க.
சரிங்க.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மரங்கள் இருக்கு. காரணம் இதுக்கு மேல எடுத்து அந்த பெரிய மரங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த மரங்கள் எல்லாம் நாங்க இருந்த மேல இருக்கும்போது அப்பெல்லாம் அந்த மரங்கள் இல்லை. இப்போ அது எல்லாமே ஃபாரஸ்ட்காரங்க போட்ட மரங்கள்.
சரி, சரி. இப்போ இங்க மூலிகையெல்லாம் தயாரிப்பாங்களாண்ணா?
மூலிகை யாருமே இப்போ அந்த மாதிரி எல்லாம் தயாரிக்கிறது ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்டே வந்து அந்த மாதிரி தயாரிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தா நம்ம தயாரிச்சிருந்து இருந்திருக்கலாம்.
அந்த மாதிரி
ஆனா மூலிகைக்குரிய மரங்கள் பொருள்கள் எல்லாமே இருக்கு. ஆனா அதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கல, அவங்களும் அதை பண்ணல. இப்போ விவசாயம் அப்படின்னாக்கா விவசாயத்தை குறித்து நமக்கு ஒரு இது அறிவு இருக்குண்ணா, இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அறிவு இருக்கு. மற்றபடி வந்து அதை அந்த மாதிரி மூலிகை இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கல.
இப்போ இங்க பெரிய மலையெல்லாம் இருக்குங்க. இந்த பாறைகள்லாம் வந்து ஏதாவது இந்த உருண்டு வந்து அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குங்களா?
இல்ல, அந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் நடந்து இல்ல.
இது வரைக்கும் நடந்தது சரி, சரி.
பெரிய மலையே வந்து பெரிய தண்ணியே வந்து பெரிய மலை வந்து தண்ணி வந்தாலும் அந்த அளவுக்கு எதுவுமே அசம்பவம்.
ஆமாங்க, மேல தண்ணி இருந்து ஃபுல்லா வருங்களே, அப்போ என்னங்க தண்ணி எல்லாம் போகாது.
அது வந்து இல்ல இல்ல, அந்த மாதிரி எல்லாம் வராது. அது மட்டும் ஒரு சில டைம்ல வந்து அந்த ஓரத்துல வந்து உள்ள வரும்னா, அப்ப அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்க போய் கரெக்ட் கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டோம்.
சரிங்க.
அது மட்டும் அதுக்குள்ள போது அப்புறம் பள்ளத்திலேயே போயிடும்.
சரி, சரிங்க.
ஆனா பெரிய தண்ணி தான், பெரிய மழை பெஞ்சா பெரிய தண்ணி தான் வரும்.
இப்பவும் வந்து அவங்க வாழ்ந்த அடையாளங்கள் ஏதாவது இருக்குங்களா மேல?
நிறைய இருக்குது. நாங்க இருந்த வீடு, நாங்க இருந்த வீடுனாக்கா நாங்க கட்டின வீடு இப்ப 40 வருஷம், இப்போ நாங்க ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் இடிஞ்சிருச்சு.
வீடுகள்லாம் இருக்குங்களா மேல? சரிங்க.
இடிஞ்சிருச்சு. அந்த சுவர்கள் இருக்கு. ஒரு நாங்க இருந்த ஒரு வீடு மட்டும், ஒரு வீடு ரெண்டு மூணு வீடெல்லாம் பாத்தீங்கன்னா கல்லு, இப்படி கல்லு இருக்குன்னா இப்போ வீடு வந்து இப்படிதான் ஆனா ஒரு பக்கம் கல் இருக்கும்.
இருக்கும்.
இதுல வந்து நாங்க இது பண்ணி அட்டாச் பண்ணி இந்த ஒரு பக்கம் கல்லு, ஒரு பக்கம் பில்லு, வாழம்பில்லுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த பில்லுல தான் நாங்க என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த வீடு கட்டுவோம்.
அப்படிங்களா?
அப்ப வந்து இந்த மண்ணுல வந்து செவுரு கட்டி இருப்போம். ஆனா வந்து கல்லுக்குள்ள இருந்திருக்கும்.
கல்லுக்குள்ள இருந்திருக்கீங்க. சரி, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த இடத்த பத்தி நிறைய தகவல் சொன்னீங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.